சார், இப்ப கரூர்ல பாதிப்படைந்த குடும்பத்தை வந்து தமிழக வெற்றி தலைவர் விஜய் வந்து கரூருக்கு போய் பார்க்காம சென்னைக்கு வர வச்சு பார்த்திருக்காரு, ஆறுதல் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இது நிறைய எல்லாருமே பேசிட்டாங்க. எல்லாருக்குமான இருக்கிற டவுட் இதுதான். கரூர்ல போய் நாம பார்த்து ஆறுதல் சொல்லணும்னு, அதுல எந்த தவறும் இல்லை. அவங்கவுங்க நினைக்கிறதுல எந்த தவறும் இல்லை. ஆனா சூழல் அந்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கணும். இப்ப வந்து கரூர்ல இப்ப பாதிக்கப்பட்ட ஒரு 39-40 குடும்பங்கள் இருக்கிறாங்க. இப்ப 40 குடும்பமும் நம்ம போய் தளபதி அவர்கள் ஒவ்வொரு வீடா போய் பார்க்கறது சிரமம். அதுக்கு மேல இல்ல எல்லாரையும் ஒரு இடத்துக்கு அழைச்சி இது பண்றது அப்படிங்கிறது, ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பமும் ஒரே இடத்துல ஒவ்வொரு இதுவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு ஒரு இடத்துல இது பண்ணி வைக்கிறதுங்கிறது கேட்க வேணா நல்லா இருக்கலாம். ஆனா நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. அவங்க மனதளவுல ஒவ்வொருத்தர் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே இன்னமும் அந்த இடம் வந்து இன்னும் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு நிகழ்வா தான் அது இன்னும் மோசமா தான் போகும். மனநல ரொம்ப பாதிக்கப்படும். யதார்த்தமா நான் சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் காவல்துறை அனுமதி அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்குறோம். அது போறதுக்கு அதுக்கான எந்த ஸ்டெப்புமே தளபதி அவர்கள் எடுக்கல அப்படின்னா நீங்க வந்து கேட்கறது கரெக்ட், வருத்தப்படுறது கரெக்ட். கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் டிஜிபி கிட்டையும் அந்த மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்டையும் நம்ம கொடுத்துருக்கோம், எஸ்பிகிட்டையும் கொடுத்தோம். கொடுக்கும் பொழுது எந்த ஒரு ரிப்ளையும் நமக்கு அனுமதி சார்ந்து எந்த ரிப்ளையும் நமக்கு வரல. வரலங்கும் போது அடுத்த கட்டமா நம்ம என்ன செய்யலாம், இது இன்னும் தாமதம் ஆகுதுங்கிறதுனால தான் நாம அடுத்ததுக்கு இது போறோம். அதுக்குள்ளதான் சிபிஐ தீர்ப்பும் நமக்கு வந்தது. சிபிஐ கிட்ட கேஸ் மாறினது. இப்ப சிபிஐ கிட்ட போகும்பொழுது இப்ப விசாரணை நடுவுல நாம அங்க போறது அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை பாதுகாப்பு விஷயமா இருக்கட்டும், இல்ல விஜய் அவர்களுக்கான பாதுகாப்பு விஷயமா இருக்கட்டும், அங்க விசாரணையில ஏதாவது ஒரு விஷயங்கள் மாறுறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுங்கிறதுனாலதான் அங்கிருந்து அங்க போய் அதை இன்னும் சுச்சுவேஷனை மோசமாக்க கூடாதுன்னு தளபதி அவர்கள் இந்த முடிவை அவர் எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இது போல அப்படிங்கிறதுனால உடனே கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தை மதிக்கல, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் இவர் பார்க்காம இவர் கூப்பிடுறது அப்படிங்கிறது இவருடைய ஒரு அலட்சியம், இல்ல இவர் வந்து கொஞ்சம் கூட ஒரு இரக்கம் இல்லாம கருணை இல்லாம இருக்கிறாருங்கிறதெல்லாம் ஒரு எதிர்கட்சியினர் ஒரு அரசியலுக்காக வேணா சொல்றதா நம்ம பார்க்கலாமே தவிர்த்து, இவர் மனிதாபிமானத்தோட இருக்கிறதுனாலதான், இவர் அதுல இன்னமும் அதுல இருந்து அவர் மீண்டு வர முடியலங்கிற அந்த வருத்தம் இருக்கிறதுனாலதான் கரூர் மக்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களுடைய அனுமதியோடு அவங்க விருப்பத்தோடு இங்க அழைத்து வரப்பட்டார்கள். யாரையும் கட்டாயப்படுத்திலாம் கூப்பிட்டு வரல. அவங்கள்ட்ட பேசி புரிய வச்சு அவங்களுக்கு அது விருப்பம் அப்படிங்கும் போதுதான் இந்த முடிவு எடுக்கப்படுது. அதனால தளபதி அவர்கள் ஏதாவது ஒரு வகையில அவங்கள சந்திச்சணுங்கிற இந்த ஆர்வத்தையும் அந்த ஒரு விருப்பத்தையும் தான் நான் பார்த்தேன். அது எனக்கு ஒன்றும் அதுல ஒன்றும் தப்பாலாம் தெரியல. தப்பா பேசுறவங்க தப்பா தான் பேசுவாங்க. அதுலலாம் நம்ம மாத்திலாம் யாரையும் அமைக்க முடியாது. எதிர்கட்சியினர் நீங்க நல்லதே பண்ணாலும் குறை சொல்லக்கூடியவர்கள் தான். இதுல வேற என்ன எதிர்பார்க்க முடியும் நீங்க? அதனால கரூர் மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை சிபிஐ விசாரணை நடக்கும் பொழுதும் ஒரு பாதுகாப்பும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும் பொழுதும் காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை போதிய அனுமதி நமக்கு விரைந்து கொடுக்கலங்கிற அந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதனால இதுல எந்த தவறும் இல்லை. ஏன்னா கரூர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இப்போ இந்த ஆறுதல் தேவையானது. அதை தளபதி அவரும் அதை வந்து நினைக்கிறார், கண்டிப்பா தேவை, இந்த ஆறுதல் தேவை, இந்த சந்திப்பு தேவைங்கிறத அவர் நினைச்சுதான் இதை செய்யறார். அதனால இது அவசியமானது, ஒன்றும் தவறு இல்லை.
சந்தித்த போட்டோஸ் எதுவுமே வெளியில வரல சார். அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தேவையில்லை. இங்க ஒன்றும் அரசியல் பண்ணிட்டு அரசியலுக்காக இதை செய்யல. அரசியலுக்காக செய்யறதா இருந்தா இப்போ திமுகவோ இல்ல மற்ற திமுக சார்ந்த எதிர்கட்சிகளோ இதை அரசியல் காக பண்ணணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா இதை வந்து வேற மாதிரி கொண்டு போயிருந்திருப்பாங்க. இதே சூழல் அவங்களுக்கு வந்திருந்தா. தளபதி அவர்கள் இதை அரசியலுக்காகவோ இல்லை இதை வச்சு அனுதாபம் தேடவோ இல்லை இதை வச்சு அரசியல் ஆதாயம் தேடவோ இல்லை மக்கள் மனசுல இதை வச்சு இடம் பிடிக்கணும், இந்த வச்சு அந்த சூழல் அப்படியே மறைக்கணும்னு நினைக்கல. அவர் உண்மையிலேயே மனசார அவர் வந்து அந்த பிரச்சனைக்கு ஒரு ஒரு வருத்தம் தெரிவிக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. இதை அரசியல் ஆக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. அதனாலதான் பத்திரிகையாளர்களையோ இல்ல கட்சி, சொந்த கட்சி நிர்வாகி, முக்கிய நிர்வாகிகளை கூட அந்த சந்திப்பின் பொழுது உள்ள இருக்க விடலை. ஏன்னா ஒரு போட்டோஸ் வெளியே போயிடக்கூடாது, அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன், அவங்க கூட பேசிட்டு இருக்கிற அந்த விஷயங்கள் எதுவும் வெளியில போகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தார். 1-2 நிர்வாகிகள் மட்டும்தான் அவங்கள சந்திக்கும் போது உள்ள இருந்திருக்கிறாங்க. இது பார்க்கும்போது விஜய் அவர்கள் ரொம்ப ரொம்ப மெச்சூரா ரொம்ப இதுவா பார்த்து முதிர்ச்சியா நடந்திருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது அரசியல் பண்ணக்கூடிய நேரம் அல்ல. இது வந்து மனிதாபிமான அடிப்படையில அவங்கள சந்திச்சு அவங்க கிட்ட வருத்தத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு அவர் விஜய் நினைச்சு அவர் இதை செஞ்சிருக்காரு. அதனால இதுதான் சரியான ஒரு வழி. இதை நான் வரவேற்கிறேன். இந்த மாதிரி செஞ்சது வரவேற்கிறேன். இது போட்டோலாம் வந்திருந்தாதான் இது இன்னும் வந்து ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கும். அதுக்காக இடம் கொடுக்கல தளபதி அவர்கள். உண்மையிலே பாராட்டுக்குரியது. இந்த மாதிரி ஒரு சங்கடமான ஒரு சூழல்ல இவ்வளவு முதிர்ச்சியா தளபதி அவர்கள் நடந்துக்கிறது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. இவ்வளோ இதுவா நடந்துக்கிறது. இதுல ஒன்றும் எனக்கு வந்து வேற எதுவும் இது பண்றதுக்கு இல்லை, தவறா நினைக்கிறதுக்கோ இல்ல ஆச்சரியப்படுறதுக்கோ எதுவும் இல்லை.
சார், பாதிப்படைந்த குடும்பத்தினர் காலில் போயிட்டு விழுந்திருக்காரு அப்படின்னு வந்து நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அவங்களும் சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு அவசியமா இல்ல அரசியலா பண்ணிட்டு இருக்காரா?
இல்லைங்க, காலில் விழறதுனா தான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல அரசியல் பண்ணணும்னு தளபதி அவர்கள் நினைச்சிருந்தா கண்டிப்பா போட்டோ வந்திருக்கும் இல்லையா? போட்டோ வந்திருக்கும். அதை வச்சு ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணியிருக்கலாம். அதை வச்சு மக்கள் கிட்ட ஒரு அரசியல் ஒரு அனுதாபத்தை தேடி இருக்கலாம். இதெல்லாம் நடந்ததா? எதுவும் இல்லை. என்ன பேசுனாங்கன்னு கூட இல்லை. தளபதி அவர்கள் வந்ததும் போனதும் கூட பெருசா தெரியல. உண்மையிலே அந்த கரூர் மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட உண்மையிலே அவர் வருத்தம் தெரிவிக்கணும்னு மனதார அவர் நினைச்சுதான் அவர் பண்ணியிருக்காரு. காலில் விழுந்தாருங்கிறது இது வரைக்கும் நான் எங்கேயும் பார்க்கல, அதுல ஒன்றும் இது பண்ணல. ஆனா அந்த மக்கள், சந்தித்த மக்கள் சொன்ன வச்சுதான் நானும் கேட்டேன். கேட்கும் போதே அது கொஞ்சம் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயமா அமைஞ்சது. நான் அதை எதிர்பார்க்கல, இந்த அளவுக்கு தளபதி அவர்கள் வந்து செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கல. இது எதை காட்டுது அப்படின்னா அந்த அளவுக்கு தளபதி அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காரு அந்த இழப்புனால அப்படிங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியுது.
அந்த பாதிப்பு தளபதி இன்னும் வெளியில கொண்டு வரல. அந்த வருத்தத்துல இருந்தும் அந்த சங்கடத்துல இருந்தும் அவர் இன்னும் வெளியில வரலங்கிறத இந்த சம்பவம் உறுதிப்படுத்துது. இதை அரசியல் ஆக்க அவர் நிச்சயமா விரும்ப மாட்டார். கரூர் சம்பவத்தையோ இல்ல அதற்கு இவர் செய்த உதவிகளையோ நிவாரணங்களையோ இந்த சந்திப்பையோ வச்சு அவர் அரசியல் பண்ண எப்போதும் நினைக்க மாட்டார். அவர் அந்த மாதிரியான ஒரு அரசியல்வாதி கிடையாது. இந்த திமுக மாதிரியோ இல்ல திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் மாதிரியோ இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு அரசியல் செய்யக்கூடியவர் இல்லை. ஏன்னா நம்ம அந்த கரூர்ல இறந்தவங்களை அந்த நேரத்தையும் பாத்தீங்கன்னா நடிப்பு நடிச்சவர் தானே, அவர் பேர் என்ன, அன்பில் மகேஷ். அதை எடுத்து எல்லா ஆங்கிள்லையும் வீடியோ எடுத்து போட்டவர் தானே. அந்த சம்பவத்தையும் உண்மையிலேயே அவங்க மீது அக்கறை இருந்தா இந்த வீடியோ எல்லாம் வெளியே வராம இருந்திருக்கணும். இந்த சுச்சுவேஷன் பெருசாகாம பார்த்திருக்கணும். இவ்வளோ வருஷம் ஆட்சியில இருந்து இவ்வளோ ஆண்டு காலம் அரசியல்ல வந்து அனுபவம் பெற்ற ஒரு திமுக அதை வச்சு அரசியல் செய்ய நினைச்சது. ஆனா இவ்வளோ நல்ல பேரு அவ்வளோ நடந்தும் தளபதி அவர்களுக்கு மக்கள் மத்தியில இன்னும் நல்ல பேர் இருக்கு. மக்கள் இன்னும் அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ நடந்தும் அவரை வந்து அவங்கள சந்திச்சு அதை கூட வெளியில வரவிடாம அவ்வளோ முதிர்ச்சியா அவர் வந்து மெச்சூரிட்டியா நடந்துக்கிறதுங்கிறது உண்மையிலே நான் சொல்றேன், தளபதி அவர்கள் இன்னும் மக்கள் மனசுல உயர்ந்த இடத்துக்கு அவர் போயிட்டு இருக்காரு. அரசியல்ல தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக, ஒரு நல்ல மனிதராக இன்னைக்கு வந்து மக்கள் மனசுல அவர் தங்கிட்டார். எதிர்கட்சிகள் 1000 விமர்சனம் வச்சாலும் சரிதான், தளபதி அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய செயல்பாட்டு மூலியமாக மக்கள் மனதுல இடம் பிடிச்சிட்டு தான் இருக்கார். அதுக்கு என்ன பேர் வேணாலும் வச்சிருக்கலாம், அவரை பிடிக்காதவங்க இல்ல அரசியல்வாதிகள். அவர் உயர்ந்து கொண்டே இருக்கிறார். ஒரு அரசியல் தலைவராக உயர்ந்து கொண்டே இருக்கிறார். ஒரு நல்ல மனிதராக குணத்திலையும் சரி செயல்பாட்டிலையும் சரி உயர்ந்து கொண்டே இருக்கிறார்.
சார், நக்கீரன் பத்திரிகையாளர் திரு கோபால் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தையும் கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்களையும் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது தரம் தாழ்த்திக்கிறார் தன்னையே, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நக்கீரன் கோபால் அவர்கள் தரம் தாழ்ந்து இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்ல திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கணுங்கிறதுக்காக எல்லா அரசியல் எதிர்கட்சிகளையும் இப்படிதான் தரம் தாழ்ந்து பேசுறாரு. இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா அதிமுகவை தான் ரொம்ப அதிகமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார் எதிர்கட்சியா. அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னா இப்போ தமிழக வெற்றி கழகத்தை ரொம்ப ரொம்ப தரம் தாழ்ந்து, அதாவது இது எப்படி சொல்லலாம்னா அவரை வந்து ஒரு பத்திரிகை துறைக்கே ஒரு கேவலத்தையும் அசிங்கத்தையும் உண்டு பண்ற அளவுக்கு அவர் வந்து செய்திகளை வெளியிடுறார். எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் கிடையாது, எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. யாரோ ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, யாரோ ஒரு செய்தியை சொல்றாருங்கிறதுனால அட்டைப்படத்துல அவரோட இதை போட்டுக்கிறாங்க. வெறும் இந்த இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இப்ப தொடர்ச்சியா தமிழக வெற்றி கழகத்தை பத்தியும் விஜய் அவர்களை பற்றியும் தான் அவர் எழுதிட்டு இருக்காரு. ஒரு இவ்வளவு தூரம் ஒரு அனுபவம் பெற்ற ஒரு பத்திரிகையாளர் இந்த அளவுக்கு ஒரு அரசியல் ஒரு நாகரிகமே இல்லாம ஒரு தலைவர்களை வந்து இந்த அளவுக்கு சித்தரிச்சு பேசுறதுங்கிறது உண்மையிலே கேவலமான விஷயம். பத்திரிகை துறைக்கே அவர் வந்து ஒரு அவமான சின்னம் தான் நான் பார்ப்பேன். ஒரு விஷயம் சொல்றீங்க அப்படின்னா ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்கணும். பத்திரிகையில போடக்கூடிய அந்த செய்திகள்ல கூட இப்ப சமீபத்துல ஏதோ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நக்கீரன் பத்திரிகையில ஒரு செய்தி பார்த்தேன். என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, புகழ்ந்து பேசு பணத்தை வாங்குன்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில்ல கரூர் மக்களை வந்து ரொம்ப கொச்சப்படுத்துற வகையில போட்டிருந்தார். விஜய் அவர்கள் படத்தையும் போட்டு இந்த பக்கத்துல புகழ்ந்து பேசு பணத்தை வாங்குன்ற மாதிரி ஒரு இது போட்டு அட்டைப்படத்துல போட்டிருக்காரு.
ஆமா.
இது எந்த மாதிரியான ஒரு விமர்சனம் பாருங்க. நீங்க ஒரு அரசியலுக்காக ஒரு அரசியல் தலைவரை நீங்க விமர்சனம் பண்றீங்க, சரி, அதை கூட நாங்க ஏத்துக்கிறோம். ஒரு ஏதோ ஒரு இதுக்காக நீங்க திமுகவுடைய ஆதரவாளர், எல்லாருக்குமே தெரியும் நீங்க திமுகவோட ஆதரவாளர், திமுக என்ன செஞ்சாலும் அதை கண்டுக்காதவர், எதிர்கட்சிகள் என்ன திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன செஞ்சாலும் அதை ஒண்ணுன்னா ஒன்பதா காட்டக்கூடியவர், அவர்களை எந்த வகையிலெல்லாம் அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்தக்கூடியவர், எவ்வளவு கீழ் மட்டத்துக்கு போய் கூட விமர்சனம் செஞ்சு அவர் பத்திரிகையில எழுதக்கூடியவர், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். சரி, அது அரசியலுக்காக நீங்க செய்றீங்க. கரூர் மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை இவ்வளவு கீழ்த்தரமா விமர்சிக்கிறாருன்னா இவர் எப்பேற்பட்ட ஒரு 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 மனிதரா இருப்பார். அதுல அந்த கரூர்ல பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தோடைய போட்டோவும் போட்டிருக்காரு. விஜயை புகழ்ந்து பேசினா பணம் கொடுக்குறாங்களாம். ஒரு அல்பமா இல்ல, இந்த ஆள்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவரெல்லாம் ஒரு பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு இவரை வேற நம்ம எடுத்து இவங்கெல்லாம் இத்தனை நாளா நாமெல்லாம் இவரெல்லாம் மதிச்சு இவர் சொல்ற விஷயங்கள்லாம் உண்மைன்னு நினைச்சிட்டு நம்ம இவ்வளவு நாள் இருந்திருக்கோம். இப்பதான் அந்த விஷயங்கள் எவ்வளவு தராதரம் இல்லாம கீழ்த்தரமா வந்து ஒரு மக்களுடைய ஒரு ஒரு மன சங்கடத்தையும் ஒரு ஒரு அவங்களுடைய பாதிப்படைஞ்ச அந்த மக்களையும் வந்து இழிவுபடுத்துறாருங்கிறது இதுல அப்பட்டமா தெரியுது. உங்க அரசியலை பாதிக்கப்பட்ட மக்களை வச்சு நீங்க பண்ணக்கூடாதுல்ல. உனக்கு வேணும்னா அரசியல் தலைவர்கள் நீ பண்ணிட்டு போ, அதை பத்தி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன பண்ணாங்க? அவங்கள எதுக்கு நீ புகைப்படத்துல போட்டு பணத்தை அது புகழ்ந்து பேசிதான் பணத்தை வாங்குறாங்க, நீ பாத்தியா? நீங்களும் தான் பணம் கொடுத்தீங்க பாதிக்கப்பட்ட ஒரு 10 லட்சம். உங்களை புகழ்ந்து பேசியிருந்தா உங்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். திமுகவும் அந்த மக்கள் எந்தமே புகழ்ந்து பேசல, திமுக தலைவர்களை எதுலையுமே அவங்கள வந்து ஆதரிச்சு பேசல. எல்லாமே பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் தளபதி அவர்களுக்கு, விஜய் அவர்களுக்கு ஆதரவா நிக்கிறாங்க. இவங்க என்ன நினைச்சாங்களோ அது எதிர்மறையா நடக்குது. அது அவருக்கு பிடிக்கல. இப்ப அது அந்த ஒரு வேகம் தான் நக்கீரன் கோபாலோடது. அது அது நக்கீரன் கோபால் தரம் தாழ்ந்துட்டார், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நக்கீரன் கோபால் ஒரு பத்திரிகையாளராக மக்கள் வந்து பெருசா மதிக்க மாட்டாங்க, மதிக்க கூடாது. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் மதிக்கவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அந்த பத்திரிகையை ஒதுக்கி வைக்கிறது நல்லது.
திரு சீமான் அவர்கள் தொடர்ந்து தமிழக வெற்றி தலைவர் திரு விஜய் அவர்களையும் கட்சியின் தொண்டர்களையும் கடுமையா வந்து விமர்சனம் பண்ணிட்டு வர்றார். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முன்னாடி சீமான் யாரை விமர்சிப்பாரு? தமிழக வெற்றி கழகம் வர்றதுக்கு முன்னாடி யாரை விமர்சனம் செஞ்சாரு? காங்கிரஸை செய்வாரு, திமுகவை செய்வாரு, அப்புறம் பாஜகவை செஞ்சுட்டு இருந்தார்.
திமுக.
அப்போ இளைஞர்கள் எல்லாமே இவர் ஒரு கொள்கை ரீதியா அவர் போறாருங்கிறதுல, ஏன்னா இவருடைய பேச்சுக்கள் அப்படிதான் இருந்தது. நானே பல முறை இவருடைய பேச்சுக்களை வந்து ரொம்ப ரசிச்சு கேட்டவன் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல. அவ்வளவு கொள்கை ரீதியாக தன்னுடைய மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, பிரச்சனைக்கான தீர்வுகள் என்ன, இது சார்ந்து அவர் போய்கிட்டு இருக்கும் போதெல்லாம் உண்மையிலேயே இவர் மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் மக்களுக்கு இருந்தது, குறிப்பாக இளைஞர்களுக்கு இருந்தது. ஆனா இப்போது சூழல்ல சீமான் அவர்கள் நடந்துக்கிறது என்னமோ அரசியலே தெரியாத ஒரு நபர் அரசியல் செய்யற மாதிரி அப்படி நடந்துக்கிறார். முழுக்க முழுக்க விஜய் அவர்களை பற்றி மட்டுமே சொல்றார். இதை ஏன் சொல்றாருன்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, இப்போதைக்கு சீமான் அவர்களுடைய வாக்கு சதவீதம் அப்படியே குறைஞ்சிருச்சு. பாதிக்கு பாதி 50% வாக்கு வங்கி அப்படியே குறைஞ்சிருச்சு சீமான் அவர்களுக்கு. கடந்த இத்தனை ஆண்டுகள் அவர் பெற்ற வாக்கை விட இந்த முறை கண்டிப்பா பாதிக்கு பாதி கூட அவர் பெற மாட்டார். ஒத்துக்கிறீங்களா? கண்டிப்பா அப்படிதான் இருக்கும். அதுல குறிப்பாக இளைஞர் வாக்குகளை தளபதி அவர்கள் தமிழக வெற்றி கழகம் பறிச்சுக்கிச்சு. ஃபுல்லாவே அந்த பக்கம் வந்துட்டாங்க. எல்லாருமே அந்த பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு இளைஞர்கள். இப்ப இளைஞர்களான வாக்கு சதவீதம் சீமான் அவர்களுக்கு குறைய குறைய இவர் தளபதி மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் அந்த கோபம் இயற்கையாவே வர ஆரம்பிக்குது. ரைட்டுங்களா? இது போதாதுன்னு ஊடகத்துடைய பார்வை தளபதியை தொட்டா மட்டுமே தான், தளபதியை சுத்தி மட்டுமே தான் இருக்கு. என்ன செஞ்சாலும் அது இப்போ வந்து நியூஸா மாறுறது. இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்த பிறகு சீமான் அவர்களுக்கு இருந்த ஊடக பார்வை வந்து குறைஞ்சிடுச்சு. எல்லாமே தளபதி மீது தான் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது அந்த ஊடகத்தை தன் பக்கம் திருப்புவதற்கு திரும்ப தளபதியை தொட்டால் மட்டும்தான் முடியுங்கிறத அவர் சீமான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கார். அதனாலதான் ஒவ்வொரு விஷயத்தையும் தளபதி அவர்களை சொல்லிட்டு இருக்கார். ஆனா இதுல வந்து என்ன பண்ணிடுறாருன்னா, தன்னுடைய தனக்குன்னு இருந்த ஒரு தனி பாணி, தனி திறனை இதை இழந்துட்டு இருக்கார். இதனால என்ன ஆகும்னா திரும்ப வந்து இன்னமுமே அவர் கீழே தான் போவாரே தவிர்த்து எந்த காலத்திலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு போட்டி சீமான் அப்படின்லாம் அவர் பார்க்க போதில்லை. தளபதி சட்டையே பண்றது இல்லை சீமான் அவர்களை ஒரு ஆளா கூட அவர் மதிக்கிறது கிடையாது. அவருடைய இது வந்து என்னன்னா திமுக அப்படிங்கிறதுல ரொம்ப இதா இருக்கிறார். அடுத்தது நம்மளுடைய மக்களுடைய நலன் என்னங்கிறதுல இருக்கார். இந்த பேச்சுக்களையோ சீமானுடைய செயல்பாடுகளையோ இல்ல செய்கைகளையோ இல்ல இவங்களை விமர்சிக்கிறதையோ அவர் தளபதி சட்டையே பண்றது இல்ல. இது இன்னும் தான் அவருக்கு வந்து அசிங்கம் சீமான் அவர்களுக்கு. தன்னை சட்டையே பண்ணாத ஒருத்தரை இவர் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆக போகுது, கண்டுக்கவே மாட்டாங்க, எங்கேயோ கத்திட்டு கிடக்குறாருன்னு தான் விடுவாங்க. அதனால சீமானுடைய பேச்சு இதை சார்ந்து இருக்கு, தளபதியை சார்ந்து இருக்குன்னா அவர் மேல இதுக்கு மேல ஏந்திரிக்கவே முடியாது. இதிலே தான் இருக்கும், இன்னும் கீழே தான் போவார். திரும்ப பழையபடி திமுகவையோ இல்ல மக்கள் நலன் சார்ந்தோ அவர் வந்து பேசினால் மட்டுமே தான் மக்களுக்கு ஓரளவுக்காவது அவர் மீது நம்பிக்கை வரும். அந்த வாக்கு சதவீதத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இல்லை அப்படின்னா நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி வந்து இருந்ததா பேச மட்டும்தான் முடியும், இருக்காது. இப்படியே தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தனது ஆதரவை இழந்து கொண்டே இருக்கும். நேற்று கூட கூட்டத்துல யாரோ சீமான கடுமையா விமர்சிச்சாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பேசிட்டு இருக்கும் போது.
ஆமா ஆமா,
இதுதான் நடக்கும். மக்கள் வெறும் பேச்சை மட்டும் நம்பிட்டு இருக்க மாட்டாங்க, செயல்ல காட்டணும். சீமான் அவர்கள் பேசி பேசி இத்தனை ஆண்டு காலமா வந்து மக்களை வந்து நம்ப வச்சுட்டு இருந்தாரு. இவர் இன்னும் பேசிட்டு தான் இருப்பாரு போல இருக்கு, இனிமே ஒண்ணும் செய்ய மாட்டாரு, செயல்பாட்டுல இறங்கக்கூடியவர்கள் தான் வேணும்னு நினைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் இருக்கும்னு நம்புறாங்க, தளபதி இருப்பாருன்னு நம்புறாங்க. அதனால அந்த பக்கம் இப்ப திரும்புறாங்க. அதனால சீமான் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான், அங்க ஒன்றும் மாற போறது இல்லை, எதுவும் மாறாது.
அதான் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னைக்கு வர வச்சு மக்களை சந்தித்தது வந்து சிபிஐ விசாரணையை வந்து திசை திருப்பும் முயற்சியில இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இவங்க வர்றதுனால சிபிஐ விசாரணை எந்த வகையில திசை திருப்ப போகுது?
எந்த வகையில போகுது? இவங்க வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தான் இல்லைங்களா? இவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள். இப்ப பாதிக்கப்பட்ட குடும்பம் போய் புகார் கொடுத்து இப்ப வந்து நமக்கு ஒன்றும் அங்க இது எடுக்கல. இப்ப பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட பேசுறதுனால அங்க ஒன்றும் சாட்சிகளோ எந்த வகையிலும் இதாக போறது இல்லை. இது வந்து ஒரு ஸ்டாம்பேடு, இது அந்த கூட்ட நெரிசல்ல ஏற்பட்ட ஒரு விபத்து. அது எதனால நடந்தது, எங்க ஆரம்பமாச்சுங்கிறது தான் விசாரணை பண்ண போறாங்க. இந்த மக்களை கூப்பிடுறதுனால எந்த விசாரணை பாதிக்கப்படும் நினைக்கிறீங்க?
சார், இப்ப பேஞ்ச மழையினால நெற்பயிர்கள் வந்து நிறைய நாசமாயிருச்சு சார். நாசமானதால விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால வந்து தமிழக அரசு என்னென்ன நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்க சார்?
எங்க எந்த நடவடிக்கையுமே தான் நம்ம எடுத்த மாதிரி தெரியல. அவர் போய் ஏதோ பைசன் படம் பார்த்ததா தானே நம்மளுக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. விவசாயிகள் வந்து நெற்பயிர்கள் வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு முன்னாடியே அதுக்கான ஏற்பாடுகளை நம்ம செஞ்சிருக்கணும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அழிவு ஏற்படும் பொழுது அதற்கு தமிழக அரசு வந்து போதிய நிவாரண உதவியாவது வழங்கியிருக்கணும். இல்லை அப்படின்னா இது போன்று நடக்காம இருப்பதற்கான நடவடிக்கைகள் என்ன செய்யலாம் வருங்காலத்துல, அதுக்காக திட்டமிடல் செஞ்சு இது போல நடக்காது அப்படிங்கிறத உறுதியாவது நம்மளுக்கு விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கணும். எதுவுமே இல்லையே. பைசன் படம் பார்த்துட்டு தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ரிவ்யூ தான் கொடுக்குறாங்க. அந்த நிலையில தான் தமிழக அரசு செயல்பட்டு இருக்கு. இன்னைக்கு தளபதி அவர்கள் இன்னைக்கான இதுலயுமே அவர் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு, கண்டன அறிக்கை. திமுக அரசிற்கு எதிர்ப்பு வந்து ரொம்ப செழித்து வளர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு. உண்மைதானே? இன்னைக்கு எல்லா வகையிலுமே இன்னைக்கு எந்த இடத்துல மக்கள் இன்னைக்கு திருப்தியா இருக்கிறாங்க? எல்லா துறையிலுமே மக்கள் இன்னைக்கு திருப்தியற்றுதான் இருக்கிறாங்க. ஒரு மழைக்கு வந்து இன்னைக்கு வந்து தாங்க மாட்டேங்குது. அது எப்பவுமே இருக்கிற காலம். இவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போது பாத்தீங்கன்னா திமுக எதிர்கட்சியாக இருக்கும் போது அதிமுகவை அவ்வளவு கடுமையாக விமர்சித்தார்கள் இல்லையா? மழை நீர் இதுவாகல, இவங்கெல்லாம் என்ன ஆட்சி நடத்துறாங்க, என்ன பண்றாங்க, நாங்க தேக்க விடலாம். இப்ப என்ன பண்றாங்க இவங்க? அதே நிலைமை தான். திரும்ப இவங்களும் மோட்டர் தூக்கிட்டு வந்துட்டு நிக்கிறாங்க. ஒரு நிரந்தர தீர்வுங்கிறதே இல்லை. ஏன்னா நிரந்தர ஒரு திட்டமைப்பு இல்லை, நிரந்தர ஒரு தூர்வாரும் பணி இல்லை. இன்னைக்கு கடலூர் மாவட்டம் நம்ம இருக்கிறோம், இந்த மாவட்டத்திலே எடுத்துக்கோங்களேன். இந்த மாவட்டத்துல இன்னைக்கு எத்தனை அணைகள் தூர்வாரப்பட்டது இந்த மழை காலத்துக்கு முன்னாடி? ஏதாவது தூர்வாரப்பட்டதா? எத்தனை ஏரிகள் தூர்வாரப்பட்டது? எத்தனை மீட்பு பணிகள் அதுக்கெல்லாம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது? ஏதாவது பார்க்க முடிஞ்சுதா? எதுவுமே இல்லை. ஒண்ணு நடந்தா மட்டுமே தான் இந்த அரசு அதற்கான இதை செய்ய போறோம், இல்லை வந்து நிக்கிறோன்றதை பண்றாங்க. நடப்பதற்கு முன்னவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும். இதுதான் நாங்க பலமுறை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது செய்வதே கிடையாது. இது திரும்ப வராம இருக்க என்ன என்ன பண்ணலாம், என்ன திட்டங்கள் கொண்டு போகலாம், எந்த மாதிரியான திட்ட அமைப்புகள்லாம் நம்ம செயல்படுத்தலாம், இது எதுவுமே செய்யறது இல்லையே. இப்போ வருட வருடம் இதே தான் நடக்குது. திமுக வந்தாலும் இதே பிரச்சனை தான், அதிமுக வந்தாலும் இதே பிரச்சனை தான். இப்படி மாறி மாறி எந்த ஆட்சி வந்தாலுமே மக்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை நடந்த பிறகு நம்ம அங்க ஓடி போய் நின்றுட்டு நாங்க ஆறுதல் சொல்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நிரந்தர தீர்வு வேணும். எல்லா பிரச்சனைக்குமே நிரந்தர தீர்வு வேணும். திரும்ப ஒரு பிரச்சனை அதையும் மீறி ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அடுத்தது அது நடக்காமல் இருப்பதற்கான செயல் திட்டங்களை அரசு கொண்டு வரணும். அது எதுவுமே செய்யல.
இப்ப கூட ஒன்றும் இதாகல. தமிழக அரசு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும். திரும்ப இது போல நடக்காம இருக்க அவர்களுக்கு ஒரு முறையான வழிகாட்டுதலை விவசாயிக்கு செய்யணும். இல்ல எந்தெந்த மழை பருவங்களை எந்தெந்த காலங்களில் எந்த மாதிரியான பயிர் வகைகளை நம்ம செய்யலாம், அது பாதிப்படையாமல் இருக்க என்னென்ன நடவடிக்கைகளை செய்யலாம்னு எவ்வளோ வல்லுநர்கள் இருக்காங்கல்ல, எவ்வளோ திறமையானவர்கள் இருக்கலாங்க. அந்த துறையில இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்தவர்கள், சிறப்பான ஆய்வாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கள வச்சு அவங்களுக்கான ஒரு வழிமுறைகளை அந்தந்த துறைக்கு அந்தந்த காலகட்டத்துல நம்ம செஞ்சுதான் ஆகணும். இது அரசுடைய பொறுப்பு தானே. உன்னை நடந்ததுக்கு அப்புறம் ஓடி போய் நான் நின்றுட்டு உட்காந்துருக்கிறதுல எந்த இதுவுமே இல்லை. மழை வெள்ளமா இருக்கட்டும், இல்ல பேரிடரா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை அரசு செஞ்சிருக்கணும். அதை வந்து ஒரு நவீனமயமாக்குதலோட, ஒரு வடிகால் வேணும்னா வடிகால் இப்படிதான் இருக்கணும், இது போய் இப்படி கடல்ல கலக்கணும், ஆத்துல கலக்கணும், இல்ல ஏரியில கலக்கணுங்கிற அந்த ஒரு முறையான ஒரு இதை வச்சிருக்கணும். இங்க நம்ம கடலூர் மாவட்டத்துல இங்க போட்டிருக்கிறாங்க, எங்க மழைநீர் வடிகால்னு தெருவுக்கு தெரு ஒண்ணு போட்டிருக்காங்க. பாதி நீர் போகாம இருக்கிறதுக்கு காரணமே அந்த வடிகால் தான். உள்ள போய் பாருங்க, மண்ணு, குப்பை, இலை, தழை எல்லாம் அது உள்ள அடைச்சிட்டு இருக்கு. ஒரு மழை காலம் வருது அப்படின்னா இவ்வளவு இது இருக்குதுன்னா அந்த தண்ணியெல்லாம் சாக்கடை மாதிரி வீட்டுக்குள்ளதான் வரும், எப்படி வெளியே போகும்? மழை நீர் வடிகால்னு ஒண்ணு போடுறீங்கன்னா அது முறையா அது போகுதா, அதை எப்படி நம்ம வந்து பராமரிக்கணும், இதெல்லாம் ஏதாவது இருக்கா? கடமைக்குன்னு எல்லாமே செய்யறாங்க. கடமைக்குன்னு ஒரு திட்டம், கடமைக்குன்னு அந்த திட்டத்தை வந்து அரையும் குறையுமா போடுறது, பராமரிப்பு கிடையாது. இப்படி இருந்தா எந்த திட்டமும் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் திமுகவும் அதிமுகவும் மாத்தி மாத்தி ஆட்சி பண்ணாலும் எத்தனை ஆண்டு எடுத்தாலும் சரிதான், எந்த திட்டமும் இங்க மக்களுக்கு உதவாது. எல்லாமே பேரளவுலையும் பேப்பர்ல மட்டுமே இருக்கும். இந்த திட்டம் இத்தனை கோடி, அதுக்கு ஒரு கல் வேற வச்சிருவாங்க அந்த தெருவுல, இவ்வளவு லட்சம் செலவானது இந்த வடிகாலுக்குன்னு. அந்த வடிகால்ல சாக்கடை தான் நிற்கும், தண்ணி போறதுக்கான எந்த வழியும் இருக்காது. பராமரிப்பு இருக்கணும், சரியான அதை வந்து கண்காணிப்பு இருக்கணும். கரெக்டா போகுதா இல்லையான்னு ஒவ்வொரு ஆண்டுக்கு இல்ல ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு அதை செய்யணும். நீங்க ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரீங்க, 5 ஆண்டுக்கு ஒரு முறை நீங்க தூர்வாரி ஏரி, குளம், அணைகள் எல்லாத்தையும் தூர்வாரி ப்ராப்பரா இருந்ததுன்னா மழை காலம் அது 5 வருஷத்துக்கு தாங்கிடும். அது செய்யறது இல்லையே. எதை செஞ்சாலும் அதுல ஒரு கமிஷன், எதை செஞ்சாலும் அதுல ஒரு லஞ்சம், எதை செஞ்சாலும் அதுல வந்து அறகுறை. இப்படி இருந்தா எந்த திட்ட பணிகளை எடுத்தாலும் நஷ்டம்தான். அப்ப இது வெத்து மாடல் அரசு தானே இது. தளபதி அவர்கள் அடிக்கடி சொல்ற மாதிரி விளம்பர மாடல் அரசு, வெத்து மாடல் அரசு தான் இந்த திமுக இப்போ செய்து கொண்டு இருக்கிற அரசு. அப்ப இதுதான் தொடரும். இன்னமும் இவர்கள் வெற்றி பெற்று வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள், பாதிப்புகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் தமிழக வெற்றி கழகம் போன்று ஒரு கட்சி இந்த மாதிரி மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தோட வராங்கன்னா மக்கள் இந்த முறை அவங்களுக்கு வாக்களிக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமும். ஏன்னா மாத்தி மாத்தி போட்டுட்டோம், ஒரு புதுசா வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, அவர்கள் எந்த மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் கையாளுறாங்கன்னு கொடுத்துதான் பார்ப்போமே, செஞ்சு பார்ப்போமே. அதுதான் என்னுடைய விருப்பம். அதனால திமுக இந்த மாதிரி நடந்துக்கிறதுல இந்த விவசாயிகளுக்கு இந்த மாதிரியான ஒரு துரோகம் செஞ்சதெல்லாம் வந்து ஒரு புதிய விஷயமா நான் பார்க்கல. இதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கும் இல்லை.
இது யூஸ்வலா நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் பாதிக்கப்பட்டது விவசாயிகள். கண்டிப்பாக தமிழக அரசு அவர்களுக்கு வேண்டிய நிவாரணங்களை செஞ்சு கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஒரு விவசாயி வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது நம்ம ஊர் பக்கம்லாம் நல்லாவே தெரியும். ஒவ்வொருத்தருமே எல்லாம் நம்மளாம் அனுபவிச்சவங்க. நம்ம ஒன்றும் சிட்டியில இல்லை, நம்மளாம் கிராமத்துல இருக்கிறோம். நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால அந்த கஷ்டம் நம்மளை போன்றவர்களுக்கு தான் தெரியும். சிட்டியில உட்காந்துட்டு படம் பார்த்துட்டு அந்த இதுல இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் அதை அந்த வேதனையும் கஷ்டமும் தெரியுதான்னு தெரியல. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் தமிழக அரசு. இதே மாதிரி நீடிச்சது அப்படின்னா எல்லா மக்களும் திமுக எதிராக தான் செயல்படுவார்கள், எதிராக தான் வாக்களிப்பார்கள். கண்டிப்பாக அவர்களை ஆட்சியிலிருந்து இறக்குவது உறுதி.